நம் நாட்டுடனான மோதலுக்கு நடுவே Pakistan பிரதிநிதிகள் நம்முடைய நெருங்கிய நட்பு நாடான Russia வுக்கு சென்றுள்ளனர். இந்த வேளையில் Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எழுதிய கடிதத்தை அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவிடம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதம் தற்போது விளாடிமிர் Putin கைகளுக்கு சென்றுள்ள நிலையில் நம் நாடு உடனடியாக சுதாரிக்க வேண்டும் என்று நிபுணர்கள் கூறியுள்ளனர். நம் நாட்டுக்கும் Pakistan உக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. பகல்காம் தாக்குதலுக்கு நம் நாடு பதிலடி கொடுத்தது. Pakistan இன் பயங்கரவாத முகாம்கள், விமானப்படை தளங்கள், ராணுவ தளங்கள் அழிக்கப்பட்டன. Pakistan கெஞ்சியதை தொடர்ந்து மோதல் முடிவுக்கு வந்தது. இந்த மோதலில் நம் நாடு நடத்திய துல்லியமான தாக்குதலில் Pakistan பதறிப்போனது. பெரும் இழப்பை சந்தித்துள்ளது. ஆனாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று வீராப்பாக பேசி வருகிறது. குறிப்பாக நம் நாடு குறித்து பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து வருகிறது. இதனை முறியடிக்கும் வகையில் நம் நாட்டு எம்பிக்கள் தலைமையிலான ஏழு குழுக்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் அமெரிக்கா, Russia உட்பட நமக்கு நெருக்கமான முப்பத்தி இரண்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு Pakistan இன் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மற்றும் நம் நாட்டின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பற்றி எடுத்து கூறி வருகிறார்கள். அந்த வகையில் நமக்கு மிகவும் நட்பு நாடாக உள்ள Russia வுக்கு திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான குழுவினர் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் ரஷ்ய பிரதிநிதிகளை சந்தித்து நடந்த சம்பவம் பற்றி விளக்குகின்றனர். Russia வின் பாதுகாப்புத்துறை சார்ந்த உபகரணங்கள் நம் நாட்டை எப்படி பாதுகாத்தது, Pakistan கூறும் பொய் பிரச்சாரங்கள் என்னென்ன என்பது பற்றியெல்லாம் எடுத்து கூறுகிறார்கள். இதனிடையேதான் தற்போது புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. நம் நட்பு நாடுகளுடன் Pakistan நட்பு பாராட்டுவதற்கான நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. முதல் கட்டமாக Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin உக்கு முக்கிய கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். Pakistan இன் இந்த செயல் என்பது Russia வின் நட்பை பலப்படுத்துவதற்கான முதல் படி என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் Pakistan உக்கும் இடையே நல்ல உறவு உள்ளது. அவ்வப்போது இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான உறவு என்பது சீர்குலைந்தாலும் கூட சீனாவுக்கு அடுத்தபடியாக Pakistan அதிகம் நம்பக்கூடிய ஒரு வல்லரசு நாடு என்றால் அது அமெரிக்காதான். மற்றொரு வல்லரசான Russia நம் நாட்டுடன் நல்ல உறவில் உள்ளது. இப்படியான சூழலில் Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் Putin உக்கு கடிதம் எழுதியுள்ளார். நம் நாட்டுடன் ஏற்பட்ட மோதல் பற்றி வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட Pakistan அரசியல் கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகள் குழு இப்போது அமெரிக்காவில் உள்ளது. அதேபோல Pakistan பிரதமரின் சிறப்பு உதவியாளர் சையத் தாரிக் பதேமி தலைமையிலான குழுவினர் கடந்த இரண்டாம் தேதி Russia சென்றனர். Russia Pakistan பிரதிநிதிகள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். Pakistan ஐ அடித்து நொறுக்கிய நம் நாட்டின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு எதிராகவும் Pakistan சந்தித்த இழப்பு பற்றியும் இந்த குழுவினர் எடுத்து கூறி வருகிறார்கள். இந்த சந்திப்பின் போது Russia வுடன் எரிசக்தி, போக்குவரத்து தொடர்பு, வர்த்தகம் உட்பட பிற பிரிவுகளில் Pakistan சேர்ந்து செயல்பட விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
மேலும் Pakistan பிரதிநிதிகளின் குழு ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவையும் சமீபத்தில் சந்தித்ததாகவும், அப்போது Pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் புதினுக்கு எழுதிய கடிதத்தை வழங்கியுள்ளனர் என செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அதில் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் எழுதிய கடிதத்தை அவரது சிறப்பு உதவியாளர் பதேமி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுக்கு வழங்கியுள்ளார் என Russia வில் வெளியிருக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் Russia வுடனான தங்களது ஸ்ட்ராட்டஜிக் ரீதியிலான உறவுகளை வலுப்படுத்த Pakistan விரும்புவது தொடர்பாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருப்பினும் கடிதத்தின் முழு சாராம்சம் பற்றிய விவரங்கள் வெளியாகவில்லை. அது ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நம் நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் Russia வுடன் நீண்ட காலமாகவே நல்ல உறவு உள்ளது. நம் நாட்டில் பாதுகாப்பு துறையில் பயன்படுத்தப்படும் தளவாடங்களில் அறுபது சதவிகிதத்துக்கும் அதிகமானவை Russia வின் தயாரிப்பு. பாதுகாப்பு துறையில் நம் நாடு Russia வை தான் அதிகம் சார்ந்துள்ளது. இந்த உறவை குறிவைத்து தான் Pakistan Russia வை நெருங்க துடிப்பதாகவும், இதனால் India உடனடியாக சுதாரிக்க வேண்டும். ஏனென்றால் Russia Pakistan நல்லுறவு என்பது நமக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம் என்கிறார்கள் நிபுணர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to Oneindia and never miss an update.